தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மாஞ்சோலை எஸ்டேட்டை நாற்பத்தி ஐந்து நாளில் காலி செய்ய பிபிடிசி நிறுவனம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. தொழிலாளர்கள் அனைவருக்கும் விருப்ப பணி ஓய்வு பெறுவதற்கான நோட்டீஸ் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. மாஞ்சோலை எஸ்டேட்டை நாற்பத்தி ஐந்து நாட்களில் காலி செய்ய பிபிடிசி நிறுவனம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செல்வராஜ் நம்மோடு இணைகிறார். செல்வராஜ், இது குறித்தான விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ளது மாஞ்சோலை கிராமம். மாஞ்சோலை பகுதியில் பல்வேறு பிபிடிசி கம்பெனி மூலமாக அங்கு வந்து தேயிலை, காஃபி மற்றும் மிளகு உள்ளிட்ட பல்வேறு பயிர்கள் பயிரிடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை அதற்கான பிபிடிசி கம்பெனி மூலமாக அங்கு வந்து பல்வேறு இந்த தேயிலை பயிர்கள் பயிரிட செய்யப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் சிங்கம்பட்டி ஜமீனிடம் வாங்கிய குத்தகை என்பது நிறைவு பெறுவதை ஒட்டி ஏற்கனவே அந்த நிலங்களை எல்லாம் தமிழக அரசு என்பது கையகப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அங்குள்ள தொழிலாளர்களுக்கு ஏற்கனவே கடந்த முப்பதாம் தேதி முதல் அவர்களுக்கான அந்த விருப்ப ஓய்வு பெறுவதற்கான விண்ணப்பம் என்பது வழங்கப்பட்டிருந்தன. இதில் பெரும்பாலான தொழிலாளர்கள் அந்த விருப்ப ஓய்வு வந்து தங்களுடைய கையெழுத்திட மாட்டோம் என தெரிவித்துள்ளார்கள். மேலும் அந்த பிபிடிசி நிர்வாகம் என்பது கையெழுத்தில்லாத இருந்த போதிலும் வருகின்ற ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வரைதான் அந்த பகுதியில் உள்ள மின்சாரம், குடிநீர் உள்ளிட்டவைகளை வந்து வழங்க முடியும். அதற்கு பிறகு அவர்களுக்கான எந்தவித ஒரு அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து கொடுக்க முடியாது என தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் அந்த நிறுவனமே தற்போது ஒரு நோட்டீஸ் என்பது எல்லா தொழிலாளர்களுக்கும் தங்கள் வழங்கியுள்ளது. அந்த நோட்டீஸில் வந்து கிட்டத்தட்ட ஜூன் பதினைந்தாம் தேதியோடு அந்த அனைவரும் அதில் இருந்து சரியாக நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் அங்கு உள்ள குடியிருப்பு பகுதிகள் அனைத்துமே காலி செய்துவிட்டு அவர்களுக்கான இந்த விருப்ப ஓய்வை பெற்றுக்கொண்டு அதற்கான தொகையை வந்து தங்கள் தருவதாகவும் உடனடியாக இந்த இடத்திலிருந்து அவர்கள் செல்ல வேண்டும் எனவும் தெரிவித்து தங்களுடைய ஒவ்வொரு தொழிலாளருக்கும் தங்கள் நோட்டீஸ் என்பது வழங்கி கொண்டு வருகிறார்கள். இந்த நோட்டீஸின் மூலமாக ஏற்கனவே வந்து அங்குள்ள தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரமே இதில் தான் இருக்கிறது, நாங்கள் இந்த பகுதியிலிருந்து செல்ல மாட்டோம் என தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இதன் அடிப்படையில் தற்போது இந்த நோட்டீஸ் என்பது வழங்கப்பட்டுள்ளதால் அந்த பகுதியில் வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவலுக்கு நன்றி செல்வராஜ்.